வணக்கம் மக்களே, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதிட்டு வரக்கூடிய பார்டர் கவாஸ்கர் டிராபி ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. பெர்த்ல நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றிருக்காங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல இழந்த இந்திய அணிக்கு இந்த வெற்றி ரொம்பவே முக்கியமான ஒரு வெற்றியா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி போட்டிக்கு முன்னேறணும் அப்படின்னா இந்திய அணி நாலுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல தொடர வெல்ல வேண்டிய கட்டாயத்துல களமிறங்கி இருந்தாங்க. இந்திய அணியோட இந்த வெற்றியால உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல இந்திய அணி முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. தற்போதைய புள்ளி பட்டியலோட அடிப்படையில பதினஞ்சு டெஸ்ட்ல ஆடி ஒன்பது டெஸ்ட்ல வெற்றி பெற்று அஞ்சு தோல்வி தழுவி ஒரு டிராவோட நூத்தி பத்து புள்ளிகளோட முதல் இடத்துல இருக்காங்க. ஆஸ்திரேலிய அணி பதிமூணு டெஸ்ட் போட்டியில எட்டு வெற்றி பெற்று ஒரு தோல்வி அடைஞ்சு ஒரு டிராவோட தொண்ணூறு புள்ளிகளோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. சதவீதத்தோட அடிப்படையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்திய அணி அறுபத்தி ஒன்னு புள்ளி ஒரு சதவீதத்தோட முதல் இடத்துல இருக்காங்க. ஆஸ்திரேலியா ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதத்தோட இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. மூன்றாவது இடத்துல இலங்கை அறுபது புள்ளிகளோட ஐம்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதத்தோட இருக்காங்க. அடுத்ததா நியூசிலாந்து அணி எழுபத்தி ரெண்டு புள்ளிகளோட ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதத்தோட இருக்காங்க. அடுத்து தென்னாப்பிரிக்கா ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகளோட ஐம்பத்தி நாலு புள்ளி ஒரு சதவீதத்துல இருக்காங்க. சில அணிகள் பாத்தீங்கன்னா புள்ளிகள் ரொம்ப அதிகமா இருந்தாலும் சதவீதத்தோட அடிப்படையில பின்தங்கி இருக்காங்க. அந்தந்த அணிகள் ஆடின போட்டிகள் வெற்றி தோல்வி இதெல்லாம் பொறுத்துதான் இதெல்லாம் கணக்கிடப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நியூசிலாந்து அணி எழுபத்தி ரெண்டு புள்ளிகள் வாங்கியிருந்தாலும் அறுபது புள்ளிகள் பெற்ற இலங்கையை விட பின்தங்கி தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் நியூசிலாந்து பதினோரு போட்டிகள்ல ஆடி ஆறு வெற்றி பெற்று அஞ்சு தோல்வியை பெற்றிருக்காங்க. ஆனா இலங்கை பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது டெஸ்ட் போட்டிகள்ல ஆடி அஞ்சு வெற்றி பெற்று நாலு தோல்விகளை மட்டுமே பெற்றிருக்காங்க. இதன் அடிப்படையில சதவீதம் கணக்கிடப்பட்டு புள்ளி பட்டியல் தயார் செய்யப்படுது. போட்டி முடிஞ்சு பேசின கமின்ஸ் இந்த போட்டியோட தோல்வி பற்றி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இது நிரந்தரமான தோல்வியே கிடையாது, கண்டிப்பா நாங்க இந்தியாவுக்கு திருப்பி கொடுப்போம், இந்த ஒரு சின்ன தடுமாற்றம் எங்களெல்லாம் ஒண்ணும் பண்ணிடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கமின்ஸோட பேச்சு நமக்கு ஒரு பக்கம் பயத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் பும்ரா இருக்காரு பாத்து பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுக்குது. ஏன்னா rohit sharma இல்லாத நிலையில ஒரு கேப்டனாவும் மட்டும் இல்லாம ஒரு சிறந்த பவுலராகவும் செயல்பட்டு இந்திய அணிக்கு வெற்றியை வாங்கி கொடுத்திருக்காரு பும்ரா. ஃபேன்ஸ் எல்லாம் இப்பவே அடுத்த நாலு டெஸ்டுக்கும் பும்ராவே கேப்டனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்களோட பாராட்டையும் ஆதரவையும் பெற்றிருக்காரு பும்ரா. அதனால இந்திய அணி அடுத்தடுத்த தொடர்கள்ல கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். நன்றி, வணக்கம்.